கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை இந்தியாவிடம் பாரம் கொடுத்திருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம். ரொம்ப கேட்பதற்கு வெட்கமா இருக்கின்றது. அப்படி என்றால் நாங்கள் நினைக்கின்றோம், கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் எல்லாரும் நாளைக்கு இல்லாட்டி நாளை மறுதினம் இந்தியா தூதுவரை சந்தித்து எங்களோட பிரச்சனை அவரிடம் கூறுகின்றேன். Don't take it very serious, very lightly. ஏனென்றால் இப்பொழுது நடந்த இந்த வெள்ள அனர்த்தத்தில் ஆக கூடுதலாக பாதிக்கப்பட்டது கிழக்கு மாகாணம். நாங்கள் அம்பாறை மாவட்ட குழுவில் கல்வய அந்த டேம் சேனாநாயக்க சமுத்திரத்தில் ஏற்பட்ட அந்த உடைவு காரணமாக அந்த பிரதேசம் தண்ணியினால் அப்படியோ மூழ்கி கிடந்தது. எங்களுடைய விவசாய நிலங்கள் தண்ணீரால் மூழ்கி கிடந்தது. அதுக்கு முக்கிய காரணம் கல்வய சேனாநாயக்க சமுத்திர அந்த பிரதேசங்களில் உள்ள அதன் அண்மையில் உள்ள அந்த டவுன் ஸ்ட்ரீம் சொல்லப்படுகின்ற அந்த பிரதேச சம்பந்தமான சரியான அபிவிருத்தி கிடையாது. ගල්ඔය සමුද්‍රයේ යටි.